ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் 16. அவனுக்கும் ஊருக்கு போக இஷ்டமில்லை. எனவே அப்பா கிட்ட பிஸ்னஸ் பண்ண ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறேன், கொஞ்சம் அனுபவம் வரவும் நானே தனியாக என் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறேன் என்றான். ஓகே என்றார் சதானந்தம். இங்கே மதுரையில் அவருக்கு இருந்த செல்வாக்கிற்கு அவன் எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போனாலும் சரியா வராது. எனவே அவனை யாரென்றே தெரியாத ஊரில் வேலை செய்து அதன் நுணுக்கங்களை கத்துக்கட்டும் என்று சதானந்தன் விட்டுவிட்டார். எல்லா பணக்கார பசங்களின் அப்பாவை போல அவன் பெயரில் எப்பவுமே சில கோடிகள் இருக்கும். அதனால் என்ன பணம் செலவாகுது என்று அவனுக்கே தெரியாது. அவள் மௌனிதா இதனால் ரொம்ப குஷியாக அடிக்கடி ஷாப்பிங் பண்ண அவனுடன் போவாள். அவனுக்கு வேலை இருந்தால் கார்டை கொடுத்து விடுவான். அவள் தேவையானதை வாங்கி கொள்வாள். ஒரு முறை தாஜ்மஹால் போனபோது அவன் அப்பாவின் நண்பர் முன் கையும் களவுமாக பிடிபட்டார்கள். பின்னே இருவரும் இருந்த நெருக்கம், கொடுத்த முத்தம் வேற உறவு என்று சொல்ல முடியலை. மௌனிதா உடனே, நான் இவரோட மனைவி மௌனிதா என்றாள். அவளை பார்த்ததும் எங்கோ பார்த்த முகமாய் இருக்கு என்று நினைத்தார். அதற்கு முன்பே அவனை பார்த்ததும் முதலில் அதிர்ந்தவர் அவன் அப்பா கிட்ட சாட்சியோட காட்டணுமே என்று அவர்கள் நெருக்கமாக இருந்த போதும் முத்தமிட்ட போதும் போட்டோ எடுத்துக்கொண்ட பிறகுதான் அவனை பார்க்க அவனிடமே நெருங்கினார். அதனால் மௌனிதா கண்டுபிடித்து விட்டாள். இந்த ஆள் முன்பே நம்மளை குறுகுறுன்னு பார்த்தார் என்றவள் அவன் மனைவி என்றதும் அவரைப் போலவே அவனும் அதிர்ந்தான். ஒரு வழியாக சமாளித்து அவரை அனுப்பிவிட்டு அவர்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்தார்கள். வந்ததில் இருந்து ஆத்திரேயன் ஒரு வார்த்தை பேசலை. என்ன ஆதி, ஏன் இப்படி சைலண்டா இருக்க என்று கேட்க, நீ ஏன் அவசரப்பட்டு மனைவின்னு சொன்ன? ஏதாவது சமாளிச்சிருக்கலாம் இல்லையா? ஏன் இப்போ நாம் கணவன் மனைவி மாதிரி தானே இருக்கிறோம். ஒரு வருடத்திற்கு மேலே நாம் அப்படித்தானே வாழ்கிறோம். இப்போ எனக்கும் படிப்பு முடிஞ்சு போச்சு. என் அம்மா என்னை அங்கே வான்னு கூப்பிட்டு நச்சரிக்கிறாங்க. நான் போய் ஆகணும். எனக்கு போக பிடிக்கலை. உன்னை விட்டுட்டு எங்கேயும் போய் என்னால் வாழ முடியாது. அதனால் சீக்கிரமே நாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். நான் உன்கிட்ட இப்போவும் 10 நாளாக இதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ தான் காதில் வாங்காமல் இருக்க. அதுதான் அவர் கேட்டதும் உண்மையை சொல்லிட்டேன் என்றார். இவர் இப்போ உடனே ஃபோன் பண்ணி என் அப்பா கிட்ட சொல்லிடுவார். அவர் என்ன பண்ண போறாரோ தெரியலை. எனக்கு யோசிக்க கூட நேரம் இல்லை என்று முழித்தான். ஆனால் அடுத்த 2 நாள் வரை சதானந்தன் மகனுக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. அவனுடைய பேங்க் அக்கவுண்டை மட்டும் முடக்கிவிட்டார். முதலில் அது அவனுக்கு தெரியலை. ஏடிஎம்மில் பணம் எடுக்க முடியலை. பிறகு பேங்கில் போய் கேட்டதற்கு, உங்கள் வங்கி கணக்கை உங்கள் அப்பா நிறுத்த சொல்லிவிட்டார் என்றார்கள். சரி, அப்பாவுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு, நேரடியாக கூப்பிட்டு கேட்காம இப்படி பண்ணிட்டாரு என்று புரிந்து கொண்டான். நீ வேலைக்கு முயற்சி பண்ணு என்று அவள் சொல்ல அவனும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வேலையில் சேர்ந்தான். சம்பளம் ரொம்ப குறைவு. அவன் இருந்த அந்த பெரிய வீட்டிற்கு வாடகை கொடுக்க முடியலை என்று சின்ன வீட்டிற்கு மாறினார்கள். முன்பு மாதிரி நினைத்தவுடன் எதுவும் வாங்க முடியலை. அதுவும் இந்த 1.5 வருடமாக அவளுடைய எல்லா செலவும் அவன்தான் செய்தான். அவள் அம்மா படிக்கும்போதே அவ்வளவா பணம் அனுப்ப மாட்டார். இப்ப படிப்பு முடிந்ததும் அவளை சினிமாவில் நடிக்க வைக்க முயற்சி செய்து கொண்டு இருக்கிறாள். அம்மாவிடம் சின்னதாக வேலை பார்க்கிறேன் என்று சொன்னதால் அவர் பணம் அனுப்புவதும் இல்லை. நல்ல வேலை கிடைச்சிருக்கு என்று சொன்னா அப்போ மாதம் மாதம் சம்பளத்தில் பாதியை எனக்கு அனுப்பு, நானே கஷ்டப்படுறேன், உன் தங்கச்சி வேற ஹாஸ்டல்ல இருக்கா என்று கேட்பார் என்றுதான் சின்ன வேலை என்று சொன்னாள். இப்போது பணம் இல்லாமல் அவளுக்குத்தான் பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருந்தது. ஏனென்றால் சிறுவயதில் இருந்தே அவள் தாய் தந்தையின் அன்பு அரவணைப்பு இல்லாமல் இருந்தவள். ஆத்திரேயனை கண்டதும் முதலில் அவள் அவனுடன் பேசியது ஒரே மொழி பேசும் ஆள் என்றுதான். ஆனால் அவன் அழகும் கம்பீரமும் ஸ்டைலும் அவளை ஈர்த்தது. அதற்கு முதல் காரணம் அவன் வைத்திருக்கும் எல்லா பொருட்களும் பிராண்டடு தான். அவளும் அவள் அம்மாவுடன் ஷாப்பிங் போவாளே நிறைய, அதனால் அந்த பொருட்களின் விலை தெரியும். அவனை பற்றி கேட்டதில் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே அவன் தன் குடும்பத்தை பற்றியும் தொழில்களை பற்றியும் படித்து முடித்துவிட்டு தான் செய்யப்போகும் தொழிலை பற்றியும் அவளிடம் தன் கனவு தொழிலை பற்றி அவளிடம் உற்சாகமாக பேசுவான். உன்னுடைய தொழிலை நீ தொடங்க பல கோடிகளை நீ முதலீடு பண்ண வேண்டியிருக்குமே, எப்படி பணம் கிடைக்கும் என்று அவள் கேட்க, அதெல்லாம் ஈஸி, பாதி பணம் என் டேடியே கொடுத்துருவாரு, மீதியை என் அப்பா ஒரு கையெழுத்து போட்டால் பேங்க்கில் கடன் வாங்கிக்கலாம். உடனே உடனே லாபம் வரலை என்றாலும் ஒரு 2 வருஷம் கஷ்டப்பட்டா போதும், தொழில் பிக்கப் ஆகிடும். அப்புறம் அவ்வளவு பெரிய தொழிற்சாலையை வைக்க இடம் வேணுமே. இருக்கே, எங்ககிட்டயே பொட்டல் காடு பல ஏக்கர் இருக்கு. நான் தொழிற்சாலை வைக்க 2 வருடம் முன்பே இடம் பார்த்து அப்பா கிட்ட சொல்லிவிட்டேன். அப்பாவும் அந்த இடத்த விலை பேசி என் பேருக்கே வாங்கிட்டாரு. அதனால எல்லாம் ரெடியா இருக்கு. படிப்பு முடிந்ததும் தொழிலை தொடங்க வேண்டியதுதான் பாக்கி என்றான். இதையெல்லாம் கேட்ட பிறகுதான் இவனை கல்யாணம் செய்து கொண்டால் எல்லா விதத்திலும் சௌகரியமா வாழலாம். முதலில் அம்மாவோட தொல்லை குறையும், காலம் பூரா நிம்மதியா பணம் காசு என்று வசதியோட வாழலாம் என்று நினைத்துத்தான் அவன் மீது இருந்த பிடித்தத்தை காதலாக்கினாள். இல்லையென்றால் இந்த காதல் என்ற விஷயத்தில் அவளுக்கு நம்பிக்கையே இல்லை. சினிமா உலகில் மாட்டிக்கொண்டு தவிக்கும் பல பெண்களில் காதல் என்று போய் மாட்டிக்கொண்டவர்கள் தான் அதிகம்.
இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலை. ஆத்திரேயனுக்கு வேலை செய்வதில் பிரச்சனை இல்லை. ஆனால் அவன் இஷ்டத்திற்கு எந்த வேலையும் செய்ய முடியாது. ஒரு வேலை செய்தால் அதை 4 பேர் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் என்று 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத ஐடியா சொல்லுவானுங்க. அவனுங்களுக்கு ஏதோ வேலை செய்தா போதும். இனி எப்படி தான் செய்ய போறாங்களோ தெரியலை என்று நினைத்தான். செய்கிற வேலையை தொலைநோக்கு பார்வையோடு செய்யணும் அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டேங்கிறாங்க வேலையாட்கள். அதனால் வேலை செய்யும் உயர் அதிகாரிகளுக்கும் அவனுக்கும் கருத்து வேறுபாடு வந்தது. முதலில் அவனுடைய டூவீலரை பார்த்தே பலர் அரண்டார்கள். ஏனென்றால் அவ்வளவு காஸ்ட்லியான பைக்கை முன்பு அதை ஓட்டிய போது அவனுக்கு பெருமையாக இருந்தது. இப்ப அதனால் அவன் அடையும் தொல்லைகள் தான் அதிகம். இவன் ஏதோ பணக்காரன் போல, அப்புறம் ஏண்டா இவன் இந்த வேலைக்கு வர்றான் என்றார்கள். அவன் மேல் உள்ள பொறாமையில் வண்டியை குத்தி பஞ்சராக்கி விடுவானுங்க. பான்பராக்கை தின்னுட்டு துப்பி வைப்பானுங்க. கண்ணாடியை உடைத்து வைப்பார்கள். இப்படி அப்பப்ப செய்தார்கள். அந்த வண்டி ரொம்ப காஸ்ட்லி. சின்னதாக ஒரு பொருள் மாற்றணும் என்றால் கூட 10-20 ஆயிரம் ரூபாய்க்கு மேலேயே வரும். இவன் இப்போது இருக்கும் பொருளாதார சூழ்நிலையில் அந்த வண்டியை வைத்து அவன் மெயின்டைன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வீட்டு வேலை செய்யும் பெண்ணிற்கு சம்பளம் கொடுக்க முடியலை. தேவையான விஷயங்களை கூட செய்ய முடியலை. 6 மாதத்தில் படாத பாடுபட்டான் ஆத்திரேயன். அப்ப கூட அவளை பிரிந்து போகணும் என்று அவன் நினைக்கலை. அப்பா பிளான் பண்ணுவது அவனுக்கு புரிந்தது. இப்படி கஷ்டப்பட்டால் மகன் வந்து விடுவான் என்று நினைத்தார். உண்மையும் அதுதான். எப்ப அவருடைய நண்பர் அந்த போட்டோவை அனுப்பி விஷயத்தை சொன்னாரோ அப்பவே வீட்டில் பாக்கியம், ஐயோ நான் என்ன பண்ணுவேன், குடும்ப மானமே காத்துல பறக்க போகுதே என்று நெஞ்சில் அடித்து கொண்டு அழுதார். எப்போதும் மாமியாருடன் மல்லுக்கட்டும் சாந்தினி கூட இந்த விஷயத்தில் மாமியார் பக்கம்தான். மகனுக்கு வேலை இருப்பதால் தானே வரமாட்டேங்கிறான் என்று பிளான் பண்ணி வேலையை விட்டு தூக்கினார். இப்ப வேலையும் இல்லாம சமாளிக்க இருவரும் கஷ்டப்பட்டார்கள். ஆத்திரேயன் பிறக்கும் போதே தங்க ஸ்பூனுடன் பிறந்தவன். கஷ்டம் என்றால் என்னவென்றே தெரியாதவன். அப்படிப்பட்டவனுக்கு இவ்வளவு கஷ்டம் வந்தால் தாங்குவானா? துணிந்து வா, வீட்டுக்கு போகலாம். இங்கே இருந்து கஷ்டப்படுறதை விட வீட்டில் போய் அப்பா அம்மா கிட்ட பேசி சம்மதிக்க வைத்து கல்யாணமே பண்ணிக்கலாம் என்றான். ஆனால் அவளுக்கு அவனை விட ரொம்ப நல்லா தெரியும் இந்த உலகத்தை. சாதாரண வீட்டு பெண்களையே ஏற்றுக்க மாட்டாங்க. இதில் அவளை அவ துணை நடிகையின் மகள், அவளை எப்படி ஏற்றுக்குவாங்க என்ற பயம். எனவே உங்கள் வீட்டுக்கு போகலாம், ஆனால் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கணவன் மனைவியாக போவோம். இல்லைன்னா நம்மளை ரொம்ப ஈஸியாக பிரிச்சிருவாங்க. என்னால் நீ இல்லாமல் இருக்க முடியாது ஆதி என்றாள். அவனுக்கும் அப்படித்தான். இவ்வளவு கஷ்டப்பட்ட போதும் அவளை வேண்டாம் என்று சொல்ல அவன் நினைத்ததே இல்லை. அவனை பொறுத்தவரை தாலி என்பது மற்றவர்களுக்காக கட்டப்படும் ஒரு லைசன்ஸ்.
அப்ப அவன் அவளை மனதார காதலிக்கிறதா எப்ப உணர்ந்தானோ அப்பவே அவள் அவன் மனைவிதான். அதனால்தான் தாலி கட்டாமலே வாழ்ந்தார்கள். அவளும் அப்படித்தான். அவனின் பணம் காசு அந்தஸ்து பார்த்துத்தான் காதலித்தாள் என்றாலும் அவன்தான் என் கணவன் என்றுதான் நினைத்தாள். அதனால்தான் சீக்கிரம் தாலி கட்டி மனைவியாக வேண்டும் என்று அவனிடம் சொல்லிக்கொண்டே இருந்தாள். அவன் அப்பாவிற்கு தெரிந்ததும் பணத்தை நிறுத்தியதும் முதலில் பயந்தாள். ஆத்திரேயன் ரொம்ப வசதியாவே வாழ்ந்தவன். இப்ப இப்படி கஷ்டப்படும் போது இவளால் தானே இந்த கஷ்டம், இவளால் தானே இந்த கஷ்டம், நீ எனக்கு வேண்டாம், நாம பிரிஞ்சிடலாம் என்று எப்போ சொல்வானோ என்று தான் நினைத்து பயந்து கொண்டு இருந்தாள். ஆனால் ஆத்திரேயன் அப்படி ஒரு நாளும் சொல்லலை. வேலைக்கு சேர்ந்தான். நிலைமையை சரி பண்ண பார்த்தான். இப்ப முடியலை, வா இங்கே இருந்து கஷ்டப்படுறதை விட அங்கே போய் போராடலாம் என்று கூப்பிடுகிறான். அவன் அளவில் அது ரொம்ப சரியான முடிவு. ஆனால் அவளுக்கு அது ரொம்ப பாதகமானது. எனவே இங்கேயே வேற ஏதாவது வேலை தேடலாம் என்றாள். முடியாது, இனி முடியாது. என்னுடைய உழைப்பையும் திறமையையும் இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டு அடிமை மாதிரி இருக்க என்னால் முடியாது. எத்தனை திறமை இருந்தாலும் ஜூனியர்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம உழைப்பை அறிவை எடுத்துக்கொண்டு போய் அவன் செய்ததா சொல்லி பேர் வாங்குறான். அடிமட்ட ஊழியர்களை முதலாளிகள் நசுக்குவதை விட பல உயர் அதிகாரிகள் நசுக்குவதுதான் கொடுமையாக இருக்கு. ஒரு விஷயம் தப்புன்னு எடுத்து சொல்ல முடியலை. சொல்லணும்னா அதுக்கு அனுபவம் வேணுமாம். அப்ப 50 வயசுல தான் சொல்ல முடியும். இங்கே திறமையான அடிமட்ட ஊழியர்களை உயர்மட்டத்தில் இருக்கும் அதிகாரிகள் அடக்கி ஆள்கிறார்கள் என்றான். அது இது எல்லா இடத்திலையும் நடக்கிற விஷயம்தான். எந்த துறையா இருந்தாலும் மேல்மட்டத்தில் இருப்பவர்களுக்குத்தான் பதவியும் பணமும் புகழும் கிடைக்கும். ஆனால் அதுக்காக உழைத்தது ரொம்ப சாதாரண அடிமட்ட மனிதனாகத்தான் இருப்பான் என்றாள். அடிமட்ட மனிதர்கள் என்ற வார்த்தையே அவனுக்கு பிடிக்கலை என்றான்.